உழைப்போம் ஒன்றிணைவோம் உரிமையை வென்றெடுப்போம். SDTU தொழிற்சங்கம் சென்னை மண்டலத்திற்குட்பட்ட செங்கல்பட்டு வடக்கு மாவட்டத்தில் புதிய உறுப்பினர் சேர்க்கை மற்றும் கிளை கட்டமைப்பு சம்பந்தமாக வண்டலூர் ஓட்டேரி பகுதியில் அமைந்துள்ள சமூக நல கூடத்தில் சென்னை மண்டல ஊடக பிரிவு ஒருங்கிணைப்பாளர் எஸ் வேலு அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் சென்னை மண்டல செயலாளர் முசமில் பாஷா, எஸ்டிபிஐ கட்சியின் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட பொதுச் செயலாளர் ராஜா முகமது, செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட அமைப்பு பொதுச் செயலாளர் ஐனுல் ஹக், எஸ்டிபிஐ கட்சியின் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட துணைத் தலைவர் தமீம் அன்சாரி, எஸ்டிபிஐ கட்சியின் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் ராஃபிக் முகமது ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினர்களாக SDTU தொழிற்சங்கத்தின் மாநில தலைவர் ஜே முகமது ஆசாத் மற்றும் எஸ்டிபிஐ கட்சியின் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைவர் ஆர் எம் கே மாலிக் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார்கள். இக்கூட்டத்தில் SDTU தொழிற்சங்கத்தின் சென்னை மண்டல லீகல் தலைவர் அப்துல் ஹமீத், சென்னை மண்டல ஆட்டோ ஓட்டுநர் பிரிவு ஒருங்கிணைப்பாளர் மொயின் ஷெரீப், மத்திய சென்னை மாவட்ட தலைவர் காதர் பாஷா, மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் ஜாவித் பாஷா, தென் சென்னை தெற்கு மாவட்ட செயலாளர் சர்புதீன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சியில் ஐம்பது நபர்கள் புதிதாக தொழிற்சங்கத்தில் தங்களை இணைத்துக் கொண்ட நபர்களுக்கு ஆட்டோ ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டது. இதில் ஆட்டோ ஓட்டுநர்கள் பலரும் பங்கேற்றனர்.
செங்கல்பட்டு வடக்கு மாவட்டத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் இணைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இன்று தமிழகம் முழுவதும் ஆட்டோ ஓட்டுநர்கள் அதிகமான சாலையிலே அவர்களுக்கு போலீசார் அபதாரம் விதிப்பது என்பது இன்று வாடிக்கையாகிவிட்டது. எனவே தமிழக அரசு தேவையில்லாத அபதாரத்தை விதிக்கக்கூடாது. அதே போன்று புதிய மோட்டார் வாகன சட்டத்தின் அடிப்படையில் ஓட்டுநர்கள் மிக பாதிக்கப்படுகிறார்கள். அவருடைய அந்த பாதிப்பிலிருந்து அரசு மீட்டெடுக்க வேண்டும். அதில் மீட்டர் கட்டண உயர்வு பத்து வருடத்திற்கு மேலாக கோர்ட்டு தீர்ப்பு இருந்தும் இன்று வரை அதை நடைமுறைப்படுத்தாமல் இருந்து கொண்டிருக்கிறது. நமது பெட்ரோல் டீசல் விலை உயர்வினால் கடுமையாக தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படி பல்வேறுபட்ட கோரிக்கைகளை முன்வைத்து இந்த கூட்டத்தில் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் இணைந்திருக்கிறார்கள். எஸ்டிடி தொழிற்சங்கத்தில் அவர்களுக்கு ஒரு ஆட்டோ நிறுத்துமிடத்தை ஏற்படுத்தி தர வேண்டும் என்ற கோரிக்கையும் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த அனைத்து கோரிக்கையும் எஸ்டிடி தொழிற்சங்கம் நிறைவேற்றி தரும் என்பதை இந்த தருணத்தில் கூறிக்கொண்டு, தொடர்ச்சியாக தொழிலாளர்கள் விரோத சட்டங்களை அரசு நடைமுறைப்படுத்துவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஜே முகமது ஆசாத், மாநில தலைவர், எஸ்டிடி தொழிற்சங்கம்.